வணக்கம். Super solar fencing. இது வந்து காட்டுப்பண்டி வருதுன்னு சொல்லிட்டு சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கிறேங்க. பூரா வாழைக்காட்டை வந்து தோண்டுதுன்னு சொல்லிட்டுங்க. மேலே சோலார் பேனல் போட்டு ஜிஐ பைப் போட்டுங்க, ஜிஐ பாக்ஸ் போட்டுங்க. சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் 20 ஆம்ஸுங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃபோட இருக்குங்க. சோலார் ஃபென்ஸ் எனர்ஜிசருங்க. இது சீட்டன் சோலார் பேட்ரி போட்டுருக்குறேங்க. இது லைன் டெஸ்டர் வந்துருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்க. போட்டுங்க. எர்த்துக்கு மெயினுக்கு டிஏ கேபிள் போட்டு எஸ்எஸ் ராடு 304 கிரேடு போட்டு இந்த மாதிரி லூஸ் கனெக்ஷன்லாம் எல்லாம் கொடுக்கணுங்க. காப்பர் ஒயர் யூஸ் பண்ணாதீங்க எர்த்துக்கு. இந்த மாதிரி ரெண்டு எர்த்து போடணுங்க. பூராமே வாழைக்காடுங்க. போட்டு மெயினுக்கு ஒயர் இப்படி போகுதுங்க. இந்த செட்டப் வந்து நைட்டு மட்டும் ஓடுறதுக்கு 100 ஏக்கரை வரைக்கும் கவராங்க. நைட்டானால் அதே ஓடிக்கு, பலனா அதே ஆஃப் ஆகிக்குங்க. கருப்புசாமி அவர்கள் தோட்டம், 26/11/2025, நாதேகவுண்டம்புதூர், கோவை மாவட்டம். இந்த எனர்ஜிசருங்க, இந்த சோலார் சார்ஜ் கண்ட்ரோலும் ஓன் மேனுஃபேக்சரிங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோ போட்டு வச்சுருப்பேங்க.